கனடாவில் தமிழர் வாழும் பகுதியில் தொடரும் நகைக்கடை கொள்ளைகள், ஆறு பேர் கைது. கனடாவில் நகைக்கடை ஒன்றில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவம் ஒன்றுடன் தொடர்புடைய ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கனடாவின் மார்க்கம் பகுதியில் இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பில் யோர்க் பிராந்திய போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சுத்தியல்களை கொண்டு நகையகத்தின் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டு கொள்ளை முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. காணொலிகள் மூலம் கொள்ளை முயற்சி மேற்கொண்டவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சுமார் பத்து பேர் வரையில் இந்த கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புபட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கடந்த இரண்டு வாரங்களில் பத்திற்கும் மேற்பட்ட கொள்ளை சம்பவங்கள் மார்க்கம் பகுதியில் நடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.